ஸோ இப்போ உங்களோட லேர்னிங்ஸ் மெத்தட்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு? நீங்கள் யாரும் எல்லா நேரமும் நாங்கள் ஒரு டீச்சரை பிடிச்சி படிச்சு கொண்டு இருக்கல அது இல்லையா? இப்போ உங்களோட லேர்னிங் மெத்தட்ஸ் இன்னைக்கு இன்றைக்கு நிறைய டெக்னாலஜி வந்துட்டுது, இருந்தாலும் நீங்கள் ஆரம்பத்தில் புத்தகங்கள் படிச்சேன்னு சொல்லியிருந்தீங்க. அதை விட என்ன லேர்னிங் மெத்தட்ஸை வந்து நீங்கள் கை கொண்டீங்க, ஏதாச்சும் சொல்ல முடியுமா? ம்.
உண்மையில் எங்களுக்கு அப்போ வாய்ப்புகள் கூட. இரண்டா உங்களுக்கு கணனி என்று எடுத்துக்கொண்டா கூட லிமிட்டெட். நான் படித்த காலத்தில் கரண்ட் இல்லை, யாழ்ப்பாணத்தில் வந்து கரண்ட் இல்லை.
ஓகே
அப்போ உங்களுக்கு ஒரு லிமிட்டெட் டைமில் தான் நீங்கள் கணினியை பயன்படுத்த முடியும். அப்போ அப்படி ஒரு நிலைமை இருக்கிறதால என்ன நடந்ததுன்னா, நான் படிக்கிற இடத்துலயே வந்து எனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிது. அவங்க அங்கே நிற்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிது.
ஓகே ஓகே.
அப்போ நாங்களாவே லேர்ன் பண்ணிக்கொள்ள அதில் இருந்து உண்மையில் அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை என்றாலும் நாங்கள் தான் பார்ப்போம், சாஃப்ட்வேர் சம்பந்தமாக நாங்கள் தான் பார்ப்போம், அதுக்கு பிறகு லேபில் வந்து மற்ற ஆட்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது நாங்கள் தான் பார்ப்போம். அப்போ எங்களுக்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருந்தது நாங்களே கற்றுக்கொள்றதுக்கு. அதை விட உங்களுக்கு டாக்டர்ஸ் இல்லையெண்டா யாருமே என்ன செய்யலாம்ன்றது மாதிரி கம்ப்யூட்டர்ஸை கலட்டி அதுக்குள்ளே என்ன இருக்குது அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்களும் கூட கிடைச்சிது.
ம்.
அவ தானாக கற்றுக்கொள்றதுக்கான சந்தர்ப்பம் கூட கிடைச்சிது. அதுக்கு பிறகு வந்து புத்தகங்கள் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணிச்சுது. அந்த டைமில் உங்களுக்கு எங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, ஹார்ட்வேர் பைபிள் என்ற ஒரு புத்தகம் வரும்.
ஓகே.
அது கிட்டத்தட்ட கணினிக்கு என்ன இருக்குதுன்றதை அப்படியே படங்களோட ஒரு பெரிய புத்தகம், அதன் மூலமாக படித்து கொண்டோம். ஏன்னா எப்போவுமே நாங்கள் கம்ப்யூட்டர்ஸோட இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்காது, அதன் மூலமாக படித்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ எல்லாரையும் மாதிரி யூடியூப் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது. என்ன என்னோட தொழிலுக்கு வந்து கன்சல்டேஷனுக்கு நாங்கள் எப்போவுமே படித்து கொண்டே இருக்க வேணும், அது பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது.
ம்.
இடக்காலங்களில் எங்களுக்கு இந்த கான்ஃபரன்ஸுகள் அதுகளுக்கு போய் வரைக்குள்ள ஏராளமாக லேர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஸோ இந்த டெக்னாலஜி என்று பார்க்கும்போது அது எந்த விதமான டெக்னாலஜியாகவும் இருக்கலாம். ஆரம்ப காலத்தில் வந்து இந்த இங்கிலீஷில் தான் புக்ஸ் எல்லாம் வரும். இப்போ வேணுமென்னா நாங்கள் கூகுள் டிரான்ஸ்லேஷனை யூஸ் பண்ணியோ இல்லாட்டி வேறு ஆப்ஸை யூஸ் பண்ணியோ தமிழில் வந்து இல்லாட்டி எங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜில் வந்து படிச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு கோர்சஸ் கூட கூகுளில் கூட நிறைய லாங்குவேஜஸை வந்து கொடுத்து கொண்டு இருக்கணும் இல்லையா? ஆனால் உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் இந்த நானும் சில புத்தகங்களை வாசிக்கும் போது பெரிய புத்தகமாக இருக்கும், இங்கிலீஷில் ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கும், படம் மட்டும்தான் விளங்கும். அப்படி ஒரு காலத்தில் நீங்கள் என்னென்ன அந்த லாங்குவேஜை வந்து உங்களுக்கு ஓன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது, இல்லை உங்களுக்கு இயல்பாவே அந்த லாங்குவேஜ் வந்ததா?
இல்லை, இப்போ இப்போ கூட இங்கிலீஷில் அந்தளவு ஃப்ளூவெண்ட் இல்லை.
ஓகே.
ஆனால் உண்மையில் என்னென்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்றில் ஒரு பேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு அது பெரிய கஷ்டமாக இருக்காது. எனக்கு விருப்பம் இல்லாத அல்லது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு விஷயம்னா என்னால் வாசித்து அதை கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் டெக்னாலஜி அப்படி இல்லை. எங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இங்கிலீஷில் தான் புக்ஸ் எல்லாமே இருந்தது. ஆனால் அதில் இருக்கிற ஆர்வம் அதை எங்களுக்கு வாசிக்க பண்ணிச்சுது. அந்த நேரம் நீங்கள் மீனிங் பார்க்குறாண்டா இதில் போட்டு ஒன்றும் செய்ய இயலாது, டிரான்ஸ்லேட் கிடையாது, டிக்ஷனரி எடுத்து தான் பார்க்க வேணும். இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒன்றில் ஒரு ஆர்வம் இருந்ததுண்டா எங்க அந்த அந்த தேடல் எங்களை இழுத்து கொண்டு போகும். நீங்கள் கேட்க தான் நான் யோசிச்சு பார்க்குறேன் அப்படி அதை செய்தான்னு சொல்லி. அது இயல்பாகவே வந்தது அந்த நேரத்தில் வந்து, என்ன அதில் இருக்கிற ஆர்வமாக இருக்கலாம் வந்து.
இன்றைக்கு கன பேர் வந்து இந்த டெக்னாலஜின்ற ஃபீல்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்கே சொல்ற ரீசன்ன்றது அவைக்கு ஆர்வம் இருக்குது, ஆனா இந்த இங்கிலீஷ்ல தான் எல்லாமே இருக்கும், இல்லாட்டி இங்கிலீஷ்ல ஒரு ப்ரெசன்டேஷன் செய்ய வேண்டி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்குதுன்னு சொல்லி சொல்ற விஷயங்களும் இருக்குது. இப்பவும் கூட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லினம்ன்றதுதான் உண்மையா இருக்குது. ஆஹ் ஆனா உங்களோட ஸ்டோரியிலேருந்து அது ஒரு இன்ஸ்பைரிங்கா இருக்குமென்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு தேடல் இருந்தா நாங்க அதை வளப்படுத்தி கொண்டு போக முடியும்ன்றது இருக்கு.
ஆனால் இன்றைக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. என்ன இன்றைக்கு எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. இங்கிலீஷில் ஒன்று இருக்குதுன்றதால நாங்கள் அதை கற்றுக்கொள்றதுல எங்களுக்கு ஒரு இடர்பாடு இருக்க போகிறது இல்லை. சாதாரணமாக எங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கிறத எங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் மாற்றிக்கொள்றதுக்கு வசதிகள் இருக்குது. ஒரு ப்ரெசன்டேஷன் செய்கிறேன்டா கூட அது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ இல்லை, ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அது ஒரு பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு ஒரு காரணமாக இருக்காது. நீங்கள் ஒன்றை கற்றுக்கொள்றதுக்கு வந்து நிச்சயமாக அது ஒரு காரணமாக இருக்காது.